நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு நல்ல ஹெல்த்தியான biryani டேஸ்டில் இந்த சாதம் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த சாதம் ரொம்பவே கம்மியான நேரத்தில் செஞ்சிடலாம், அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா. ஒரு கப் அளவுக்கு பொடியை நறுக்குன தேங்காய் இதில் சேர்த்துடலாம். பூண்டு ஒரு இருபது பல்லுக்கு பூண்டு எடுத்துருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே பொடியை நறுக்கிடுங்க. கூடவே அஞ்சு பச்சை மிளகா காரத்துக்காக, ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி ரெண்டாக கட் பண்ணி இப்படி சேர்த்துருங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துங்கம்மா. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாமா. குக்கர் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் நாலு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன பட்டை, ஒரு biryani இலை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக முந்திரி. இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து முந்திரி நல்லா செவந்து வரணும், அது வரலாம் நல்லா வதக்கிடுங்க. முந்திரி இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் மீடியமான சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. ஃபஸ்ட்டு வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் ஒரு அரை கப் அளவுக்கு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு பீன்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு உருளைக்கிழங்கு குண்டு குண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. உங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் இன்னும் தேவைப்படுதுன்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா, தேங்காய் எல்லாம் சேர்த்த பேஸ்ட்டு இதை சேர்த்துடலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இதோட பச்சை வாசனை போகணும், அது வரலாம் வதக்கிடுங்க. பாருங்கம்மா, இந்த பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டோம். பச்சை வாசனை நல்லா போயிருக்கு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், மிக்சி ஜாரை கழுவி இந்த தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. நான் வந்து ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். பாஸ்மதியில் தான் செய்யணும்னு கிடையாது, எந்த ரைஸில் வேணாலும் செய்யலாம். ரைஸ் சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். விசில் போட்டுட்டு மீடியமான தீயில வச்சு ரெண்டு விசில் விட்டாலே போதும். ரைஸ் வந்து நல்லா ஊசி ஊசியாக வெந்துடும். ரெண்டு விசில் விட்டுருக்கோமா, பார்க்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அப்படியே கிளறி விடுங்க. அதே போல் ரைஸ் வந்து நமக்கு உடையாத இருக்குது பாருங்கள். பாருங்கள், அடியிலேருந்து எடுக்கிறேன், ரைஸ் வந்து உடையாத அப்படியே இருக்குது. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வெஜிடபிள் புலாவ் ரெடி.